மனுஷங்களா உதவுனாங்களான்னா nothing, nobody has help me. எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து பெண்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற வார்த்தை வந்து ரொம்ப காமன் தான். நான் இருக்கிற காலத்துல வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து வெளியில கூட சொல்ல முடியாது. சொன்னா உங்களை தான் தப்பா பேசுவாங்க. என்ன ஒரு ஆண் வந்து இப்படி வந்து கூப்பிடுறாங்கன்னு சொன்னா, நீ ஏம்மா இந்த ஃபீல்டுக்கு வந்த, இதெல்லாம் தெரிஞ்சு வரலையா, அவர் அப்படி கூப்பிடுவாரா? அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற வார்த்தையே பொது வார்த்தை ஆயிடுச்சு. எல்லாருமே அந்த டேகை ஈஸியா யூஸ் பண்ணிட்டாங்க. சில மீடியாக்காரங்களும் தப்பா எழுதுறதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லிடுவோம், ஐ ஹேட் ஹைப்போதைராய்டு, ஓடி ஒளிஞ்சிட்டேன், எந்த ஃபிலிம்ஸுமே நான் பண்ணல, ஒண்ணுமே இல்லை. ஃபினான்ஷியலாவே பயங்கர ஸ்ட்ரகிள் ஆகி டைம். ஒரு நடிகையா இருந்துட்டு தொழிலதிபரா மாறணும்னா ஒண்ணு தொழில் அதிபரை கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு நினைப்பாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வந்து லேடிஸ் வர்றது வந்து ரொம்ப அரிதுதான். போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரும்போது என்னன்னா ப்ரைஸ் வேல்யூ வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இதுவாச்சு. எனக்கு என்னன்னா ஒரு லெவலுக்கு அப்புறம் இதுதான் ப்ரைஸ்ன்னு செட் பண்ணணும். கம்மியான தரத்துலயும் நல்ல ஒரு குவாலிட்டி தரணும்னு நான் பாக்குறேன். டப்பிங் சூட் நடத்துறவங்க பாதி பேர் வந்து ஆம்பளைங்க தான். அதனால எல்லாருமே எனக்கு அட்வைஸ் தான் பண்ணுவாங்க, சரண்யா இது கரெக்டா பண்ணணும், கரெக்டா பிஞ்ச் பண்ணணுமே சொல்லுவாங்களே தவிர்த்து யாரும் என்கிட்ட போட்டி போட்ட மாதிரி எனக்கு தெரியல. இப்ப நம்ம ஓனரா இருக்கும் போது நான் நானாவே இருப்பேன். நான் கொஞ்சம் இந்த ஒரு பாசி டைப் தான். எனக்கு வேலை வாங்குறது ரொம்ப ஈஸி, வேலை செய்யறதை விட.
இன்னுமே ஆண்டர்பிரினர்ஸ் வர்றதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க மேம்?
யாரையும் ஏமாத்தாம இருங்க.
So we have Kadhal Saranya ma'am with us. உங்களுக்கு வந்து சரண்யா மேம் தாண்டி காதல் சரண்யா மேம்னே வந்து டேக்லைன் ஆயிடுச்சு. அண்ட் உங்களை பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டமா போயிடுச்சு எங்களுக்கு.
இல்ல நம்ம மீட் பண்ணணும்னு இருந்துட்டே இருந்தோம். பட் ஆனா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
It's been like one and half months ஆச்சு ஆயிருக்கும் நமக்கு.
ஆமா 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 என்னை அநேகமா திட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் நான் பண்ணல. ஒவ்வொரு வாட்டி கால் பண்றப்போ நீங்களே எனக்கு பதில் சொல்லிடுவீங்க, இன்டர்வியூ we can schedule it on other day.
ஆமா, ah அப்புறமா பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். எனிவே நம்ம இன்னைக்கு பார்த்தது சந்தோஷமா இருக்கு.
அப்படியே போயிடுச்சு. Very happy to meet.
Thank you to Zhagaram. ரொம்ப நாள் வெயிட் பண்ணி ஒரு இன்டர்வியூ எடுக்கிறீங்க, அதுக்கே உங்களுக்கு thanks சொல்லணும். Thank you. சொல்லுங்க.
From actress to an entrepreneur ma'am, சொல்லுங்க அதை பத்தி ஃபர்ஸ்ட்.
ஆண்டர்பிரினர் ஆகுறது வந்து ஒரு ஒரு ரிஸ்க் தான். ஏன்னா எப்பவுமே சுயதொழில் பண்றது, நானும் சின்ன வயசுல நினைப்பேன் சுயதொழில் பண்றது வந்து ரொம்ப ஈஸி அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா நம்மளே சம்பாதிச்சு நம்மளே இது பண்ணிப்போம், ஸோ நிறைய ப்ராஃபிட் வரும், லாபம் வந்து ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். பண்ணும் போது தான் தெரியுது லாபம் கம்மி தான், ஒர்க் அதிகம், அப்புறம் ரிஸ்க் அதிகம். ஒரு தொழில் வச்சுட்டு அப்படியே போயிடவும் முடியாது. அதனால அதுல வர குறை நிறைகளை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். அது ரொம்ப செக் பண்ண வேண்டியதா இருந்தது.
Because ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆக்ட்ரஸாக நமக்கு கொஞ்சம் நிறைய ஆஃபர்ஸ் வரும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நம்மளே சில இடத்துல பிரேக் எடுக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த டைமும் நம்ம வந்துட்டு எப்படியும் நம்ம அதை மேனேஜ் பண்ணிகிட்டே இருப்போம். When you are stepping into an entrepreneurship, starting ஒரு ஸ்ட்ரகிள் ஒன்று, ரொம்ப பெரிய ஃபேஸ் ஒன்று போயிட்டு இருக்கோம்ல மேம், அந்த ஸ்ட்ரகிள் ஃபேஸ் முதல்ல சொல்லுங்க.
ஸ்ட்ரகிள் ஃபேஸ் எப்பவுமே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள் இருக்காதுங்க. ஏன்னா நம்ம வந்து முதலீடு வச்சிருப்போம்.
அதனால அந்த முதலீடு இருக்கிறதுனால எனக்கு டப்பிங் சூட் வந்து ஸ்டார்ட் பண்றது டிஃபிகல்ட்டாக தெரியல. ஸ்டார்டிங்க்கு அப்புறம் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அந்த இன்டீரியர் இருக்கும்ல, அதுதான் நம்மளை வந்து நம்ம பாதி அப்படியே குடிச்சிடும் நம்மள. ஏன்னா இன்டீரியர்ஸ் வந்து ஈஸி கிடையாது டப்பிங்கில். சவுண்ட் எதுவுமே கேட்கக்கூடாது, சவுண்ட் ப்ரூஃப் இருக்கணும், அதுக்கான குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மெட்டீரியலுக்காக நாங்கள் நிறைய வாட்டி கலர்ஸ்லேருந்து மெட்டீரியல்லேருந்து அது கிடைக்காம போக, அப்புறம் அது பண்ணி முடிச்சது பிறகு உள்ளே டப் பண்ணால் நாய்ஸ் வந்து எங்கன்னா ஒரு இடத்துல லீக்கேஜ் இருக்கும். ஸோ திருப்பியும் நாங்கள் ரீடூ ஒர்க் பண்ணோம். இதுலலாம் கொஞ்சம் நிறைய செலவு வந்து ஜாஸ்தியாச்சு. இன்டீரியர்லாம் முடிஞ்சு ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ புஷ்கரா ஸ்டூடியோஸ் ஓப்பன் பண்ண பிறகு பிறகு ஸ்டூடியோஸ் இங்கே நிறைய வந்துருச்சு. இப்போ வடபழனியில புஷ்கரா ஸ்டுடியோ இருக்கு, சுத்திர எங்க பார்த்தாலும் பக்கத்து பக்கத்துல ஸ்டுடியோ வந்துருச்சு. ஸோ ஒரு ஒன் ஹவருக்கு வந்து இவ்வளவுதான் பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு தீர்மானமா எங்களால வைக்கவே முடியல. ஏன்னா இப்போ நாங்க வந்து உங்களுக்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம் பர் ஹவர். ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் you use பண்ற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து டென் இயர்ஸ் அட்வான்ஸ்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். டென் இயர்ஸ் கழிச்சு என்னென்னலாம் சாஃப்ட்வேர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதெல்லாம் டென் இயர்ஸ் பிஃபோரே நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஒருத்தவங்க கிட்ட பேசி அவங்கள வர வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு இப்போ கொஞ்சம் okay fine we are doing it அப்படின்னு இருக்கு.
As you said, நம்ம வந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்றோம்னா அப்பதான் வந்து அதே மாதிரி நிறைய ஸ்டார்ட் ஆகும். அப்போ அது ரொம்ப கத்ரோட்டா நமக்கு முடிஞ்சிரும்.
ஆமா ஆமா ஆமா
அவங்க கிட்ட நம்ம கோப் பண்ணி வர்றது. ஸ்டார்டிங் எப்பவுமே நம்ம வந்து ஒரு கம்மியான ப்ரைஸ்ல, தோ நம்ம அவ்வளோ குவாலிட்டி கொடுத்தாலும், நம்ம ஃபுல்லா வந்து அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணாலும், அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணாலும், நம்ம அந்த ஒரு லோவர் பட்ஜெட்லயே ஸ்டார்ட் பண்றப்போ அதை மேனேஜ் பண்றதுங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம் இல்லை மேம்?
ஆமா
அதுல இருந்து நம்ம புடிச்சு போறது, அதுல இருந்து தாண்டி வர்றது, இதெல்லாம் அவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
எனக்கு ஒரு ஒன் இயர் ரொம்ப டஃப்பாக இருந்ததுங்க. ஒன் இயர் முடிஞ்ச பிறகுதான் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இப்போ சஸ்டெயின் ஆயிட்டு இருக்கேன். எப்பவுமே ஒரு பிஸ்னஸ் தொடங்கினா இதுவும் மக்கள் கிட்ட சொல்லணும்னு இருக்கு. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும், இன்ஃபேக்ட் நீங்க மாவு கடை போடுறீங்கன்னா கூட மூணு வருஷம் நீங்க சஸ்டெயின் ஆனாதான் அது பிஸ்னஸ். நீங்க தொழில் அதிபர்னே வெளியில சொல்லிக்கலாம். மூணு வருஷத்துக்குள்ள நீங்க எப்போ மூணுனாலுமே அது வந்து சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் கிடையாது. You have to withstand for at least three years. Three இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இல்லை ப்ராஃபிட்டே நீங்க பார்க்க முடியும். ஸோ அந்த த்ரீ இயர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். செகண்ட் இயர்லாம் வந்து ஓரளவுக்கு நீங்கள் ஃபிட் பண்ணுவீங்க. தேர்ட் இயர்ல உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் லாபம் பார்க்கலாம். ஸோ மூணு வருஷம் நீங்கள் வித்ஸ்டாண்ட் பண்ணணும். பட் ஒரு வருஷம் ரொம்ப டஃப்பாக இருக்கும்.
But we have so many options. ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்க்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறப்போ choosing a post production hub, how come ma'am?
ம்
அது அது நம்ம அந்த தாட் ப்ராசஸ் ஒன்று இருக்கும் தெரியுமா? ஓகே, நான் வந்து ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணிடுறேன், எனக்கு இது ஓகே, நம்ம இம்போர்ட் பண்ணி நம்ம எதனா ஒரு ஷாப் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம ஒரு post production hub, which is like ஒரு என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியில ஒரு பார்ட், அதை நம்ம எடுத்து எடுக்கிறப்போ அதோட ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அதுல வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கிறப்போ நம்மளே கொஞ்சம் பிலீவ் பண்ணி நம்ம உள்ள ஹோப்போட போறப்போ சுத்தி இருக்கிறவங்க நீங்க ஏன் இதை பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். அப்போல்லாம் நீங்க என்ன ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தீங்க?
இல்லைங்க, எப்பவுமே நடிகைனா உடனே என்ன நினச்சிப்பாங்க, ஒரு நடிகையா இருந்துட்டு தொழிலதிபரா மாறணும்னா ஒண்ணு தொழில் அதிபரை கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா யூஸ்வலாகவே வந்து பியூட்டி பார்லர்ல இல்லைன்னா பொட்டிக் இந்த மாதிரி தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வந்து லேடிஸ் வர்றது வந்து ரொம்ப அரிது தான் நம்மளோட இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். எனக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இது. ஸோ நீங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வித்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா you can get so much of contacts நிறைய இருக்குது. அப்புறம் அதுக்குள்ளே வந்து லாபன்றதே வந்து ஒரு பெருங்கடல் வரும், ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வர ஆரம்பிச்சிடும். பட் வித்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும்னு தோணுச்சு எனக்கு. அதனால சரி போஸ்ட் ப்ரொடக்ஷன் சூஸ் பண்ணலாம், கஷ்டமாக கஷ்டமாக இருந்தாலும் சூஸ் பண்ணலாம், ஒரு வருஷம் தானே பல்ல கடிச்சிட்டு ஓட்டுவோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு இருந்தது. இன்னொன்று போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரும்போது என்னென்னா ப்ரைஸ் வேல்யூ வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இதுவாச்சு. எனக்கு என்னென்னா ஒரு லெவலுக்கு அப்புறம் இதுதான் ப்ரைஸ்ன்னு செட் பண்ணணும். நிறைய பேர் வந்து குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வரும்போது. பட் ப்ரைஸ் வேல்யூ வந்து கம்மியாக கம்மியாக கிடச்சிதுன்னா ஓகே அப்படின்னு. நான் எனக்கு என்னென்னா கம்மியான தரத்துலையும் நல்ல ஒரு குவாலிட்டி தரணும்னு நான் பார்க்குறேன் புஷ்கரா மூலியமாக. ஸோ இதெல்லாம் கொண்டுட்டு வரணும்னா நம்ம போஸ்ட் ப்ரொடக்ஷன் சைடு வரணும். It is quite difficult, but நீங்கள் வித்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா it is easy one.
அதே மாதிரி நம்ம அந்த ஒரு குட் குவாலிட்டியை வந்து கம்மி காஸ்ட்ல கொடுக்குறோன்னு வர்றப்போ நம்மளை சுத்தி இருக்கிற மத்தவங்க வந்துட்டு இதே நம்மளோட காம்படிட்டர்ஸா இருக்கட்டும், அவங்கள நம்ம காம்படிட்டர்ஸ் காம்படிட்டர்ஸ் தாண்டி அவங்களும் நமக்கு ஒரு பார்ட்னர்ஸ் மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம்,
அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒரு தாட் வந்துருக்கு, என்னடா இவங்க வந்து இவ்வளோ குவாலிட்டி இவ்வளோ கம்மி, நம்ம வந்து ஒரு ரேட் வச்சு நம்ம ஒரு ப்ரைஸிங் வச்சு இருக்கிறப்போ அந்த ஒரு டிஃபிகல்ட் சேலஞ்சிங் ஒன்று இருக்கும் தெரியுமா, அவங்க கிட்ட வந்து உங்ககிட்ட வந்து சொல்றதா இருக்கட்டும், அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
இது நிறைய அப்படி வரும்.
ஆப்வியஸா சொல்லியிருப்பாங்கல்ல மேம்.
பட் வெளியில போனோன்னே இங்கே என்னன்னா நிறைய மென்ஸ் தான். டப்பிங் சூட் நடத்துறவங்க பாதி பேர் வந்து ஆம்பளைங்க தான். அதனால எல்லாருமே எனக்கு அட்வைஸ் தான் பண்ணுவாங்க, சரண்யா இது கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக பிஞ்ச் பண்ணமே சொன்னமே சொல்லுவாங்களே தவிர்த்து யாரும் என்கிட்ட போட்டி போட்ட மாதிரி எனக்கு தெரியல. Because நான் இதில் கற்றுக்குட்டி தான், இப்போதானே வந்துட்டு இருக்கேன். ஸோ நிறைய ஆண்கள் வந்து என்னன்னா இவ ஒழுங்கா வந் கொண்டுட்டு வந்துடணும் ஸ்டூடியோவை அப்படின்னு சொல்லிட்டு அதுல கிளியரா இருப்பாங்க. அதனால எனக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்ததே ஆண்கள் தான். அந்த விஷயத்துல ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்த பிறகுதான் தெரிஞ்சது ஆண்களுமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் நான் சின்ன வயசுல பார்க்குற ஆண்களை விட ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகு பார்க்குற ஆண்கள் வந்து அவங்க கூட பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் அவங்க கிட்ட அந்த வேலைகளை வந்து கத்துக்கிறதுக்கும் அது டோட்டலாவே வேற ஜானல்ல இருக்கு.
ஆண்களே ஒரு நல்ல முகத்துல வெளிப்படுறாங்க எனக்கு. அது ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் அதனால எனக்கு இங்க போட்டிகள் நிறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டூடியோ பக்கத்து பக்கத்துல இருக்கறனால போட்டிகளா இருக்கிறமே தவிர்த்து யாரும் வந்து இவளுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க. உங்களுக்கு வர ப்ராஜெக்ட் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்துடும். எனக்கு என்னன்னா குவாலிட்டி வைஸ் நான் கரெக்டாக கொடுக்கணும்னு பாக்குறேன். அதுக்காக சில பேர் அட்வைஸும் பண்ணிட்டும் போறது உண்டு.
So it's nice to hear when நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம், அப்போ நம்ம காம்படிட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம கூட அதே அஹ், தொழில் வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க நம்ம சப்போர்ட் பண்ணி நம்மளை தூக்கி விடுறாங்க, நமக்கான ஐடியாஸ் கொடுக்குறாங்கங்கிறதே வந்து ஒரு ஒரு நமக்கு ஒரு ஒரு பெரிய எமோஷனல் சப்போர்ட் அது.
ஆ ஆமா,
ஸோ இப்படி நம்ம வந்து இதில் சப்போர்ட் இருக்கிற மாதிரி ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்ட்டு வந்துட்டோம்னா, இப்போ கொஞ்சம் ரீசெண்ட் டைம்ஸாக இருக்கட்டும், கொஞ்சம் டேஸாகவே இருக்கட்டும், இயர்ஸாகவே இருக்கட்டும், நம்ம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஒன்று வந்து வந்துட்டே இருக்கு. நீங்கள் இந்த பீரியட்லேயும் சரி, அப்போ இந்த மாதிரியான டாக்ஸ் எப்படி இருந்துச்சு?
இந்த இண்டஸ்ட்ரின்னு இல்லைங்க, பொதுவாகவே நான் சொல்றேன், எல்லா எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து பெண்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற வார்த்தை வந்து ரொம்ப காமன் தான், ரொம்ப காமன் தான். ஏன்னா எந்த ஃபீல்டாக இருந்தாலுமே நம்மளது வந்து பப்ளிக் ஃபீல்டாக இருக்குது, கிளாமரஸ் ஃபீல்டு. எல்லாருமே வந்து நம்மளோட பொது வாழ்வை வந்து இங்கே மையப்படுத்தி தான் வந்து எல்லாமே இருக்கும். அதனால தான் நடிகர்கள்லாம் வந்து டிவோர்ஸ்ன்ற வார்த்தையை வந்து எதுக்கு பொது தளத்தில் வந்து சொல்லிடுறாங்கன்னா, பத்திரிக்கை எதனாச்சும் பத்திரிகையாளர்களோ இல்லை சில மீடியாக்காரங்களோ தப்பா எழுதுறதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொது வாழ்க்கை, ஏன்னா எல்லாரோட லைஃப்மே இதுல பொதுல வந்துடும். அந்த அதனால இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற வார்த்தையை பொது வார்த்தை ஆயிடுச்சு. எல்லாருமே அந்த டேகை ஈஸியா யூஸ் பண்ணிட்டாங்க. நான் இருக்கிற காலத்துல வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து வெளியில கூட சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னா உங்களை தான் தப்பா பேசுவாங்க. என்ன ஒரு ஆண் வந்து இப்படி வந்து கூப்பிடுறாங்கன்னு சொன்னா, நீ ஏம்மா இந்த ஃபீல்டுக்கு வந்த, இதெல்லாம் தெரிஞ்சு வரலையா, அவர் அப்படி கூப்பிடுவாரா, அவர் எவ்வளவு பெரிய ஆள் இல்ல அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் இப்போ எப்படின்னா, நீங்க ஒர்க் நல்லா பண்றீங்கன்னா that is enough, no need to adjust. அப்ப நிறைய பயம் இருந்தது, இப்ப இல்ல. இப்போ வந்து சோஷியல் மீடியால எல்லாமே வந்து அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாமே முதல் தரத்துல இருக்கு. உங்களுக்கு சின்ன அநியாயம் நடந்தா கூட நீங்க சோஷியல் மீடியால போட்டுடுறீங்க, it's a positive. சில பேர் நடக்காதது கூட போடுறாங்க, it's a negative also. But positive வைஸ்ல think பண்ணா இப்போ வர லேடிஸ் எல்லாம் இன்னமும் வந்து தைரியமா வராங்க. ஒரு விஷயத்த நம்ம இழந்துதான் இதை கிடைக்கணுன்ற எந்த ஒரு இதுவுமே இல்லை. But ten years before it is not like that. நிறைய போராட வேண்டியது இருந்தது. அதெல்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் வரத்துக்கு it's like roller coaster மாதிரி, என்னமோ இந்த ராட்டினம் இப்படி போய் இப்படி வந்த மாதிரி இருக்கு.
அதே மாதிரி மேம், லைக் ஒரு ஆக்ட்ரஸாகவும் ஒரு ஆண்டர்பிரனராகவும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. It's different, totally different. இதுல ஒரு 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 ஸ்கெட்யூல் போயிட்டு இருக்கு, இங்க வந்து ஓவர் டைம் ஒர்க் அவர் நீங்க வந்து ஒரு மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ இதுல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? இல்லைன்னா வந்து ரெண்டுத்துலயும் இருக்கிற வித்தியாசங்கள் சொல்லுங்க.
இதுல இப்ப நம்ம ஓனரா இருக்கும் போது நான் நானாவே இருப்பேன்.
ஏன்னா நான் கொஞ்சம் இந்த ஒரு பாசி டைப் தான். எனக்கு வேலை வாங்குறது ரொம்ப ஈஸி, வேலை செய்கிறத விட. நான் எல்லா கிட்ட வேலை வாங்கிடுவேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். So I can get work from you easily. அந்த வேலை தெரியலனா கூட கற்றுக்கிட்டு உங்களை வேலை பார்க்க வச்சுடுவேன் நான். ஏன்னா எனக்கு அந்த திறமை இருக்கு. ஒரு விஷயத்த தெரியலனா கூட நீங்கள் அதை கற்றுக்கோங்க, ஒருத்தவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் அதை சேர்க்கணுன்னா அதெல்லாம் பண்ணி விட்டுடுவேன். ஸோ இது குவைட் நான் நானாக இருக்க மாதிரியே இருக்கு. இதுவே நம்ம சினிமாக்கு போகணும், ஒரு ஆக்ட்ரஸாக இருந்தோம்னா எப்போவுமே ஒரு முகமூடி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே நான் நானாக இருக்க முடியாது. Because அந்த நேரத்தில் ட்ரெஸ்ஸு நல்லா பண்ணியிருக்கணும், வி நம்ம சிம்பிளாக இருப்போம். பட் அட்டையர் மற்றவங்க பார்க்கும்போது கிளாமரஸ் லுக்காக இருக்கணும்னு இருப்பாங்க. அப்புறம் உங்கள் கேரக்டர் நீங்கள் இங்கிலீஷே வரலனா கூட நாலு இங்கிலீஷ் வார்த்தையை போட்டு பேசணும். உங்களுக்கு தெரியலன்னு சொல்ல முடியாது எந்த விஷயத்தையும், எல்லாமே தெரிஞ்சதுன்னு காமிச்சிக்கணும். அப்புறம் ஒரு படம் ஃப்ளாப்னா அதுவும் ஒத்துக்க முடியாது, it is a flop அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ it is like அங்கே எப்படி இருக்குன்னா ஒரு முகமூடி வாழ்க்கை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் ஆக்ட்ரஸோட லைஃப்ல. இது அப்படி கிடையாது, இது அப்படியே ஒரிஜினாலிட்டியாக எப்படி இருக்கிறது.
Being yourself.
ஆமா. ஆனா இப்போ என்னன்னா, இப்போ நிறைய ஆக்ட்ரஸ் வந்து ஆமா நான் தோல்வினா ஒரு படம் தோல்வியை கொடுத்துட்டேன், but I'm just coming back. அதான் நான் சொல்றேன், ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் இருந்தது இப்போ எல்லா கலாச்சாரமும் மாறி இருக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் இப்போ ஒரு நாலஞ்சு ஒரு மூணு சீன்ல சீனு ராமசாமி சார் கூப்பிட்டு இருந்தாரு, கோழி பண்ணை செல்லதுரை படத்துல ஒரு டாக்டர் வேஷம், நீ திருப்பி நடிக்கவா இல்லை ஒரு மூணு ஷார்ட்டு தான் இருக்குன்னு கூப்பிட்டாரு. அப்ப அதுல நடிக்கும் போது எனக்கு என்ன தெரிஞ்சுதுன்னா, அங்க ஒர்க் பண்றவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சிம்பிளா நம்ம பார்த்த அந்த ஒரு டென் இயர்ஸ் பேக் இருந்தது இல்லை, ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க. ஆக்ட்ரஸ் எல்லாருமே ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க, ஆக்டர்ஸ் கேஷுவலாக இருக்காங்க, பேசுகிற விதமும் நல்லா இருக்கு. It was quite good, நல்லா இருந்தது.
So அப்போ நமக்கு ஒரு தாட் வரும்ல, சே இப்படியே டென் இயர்ஸ் பேக் இருந்ததுதான் நான் என்னெல்லாம் பண்ணியிருப்பேன், நான் வாட்டுக்கு ஜாலியா.
இல்லை எனக்கு அப்படி இல்லை. இப்போ இப்போ இருக்க சரண்யாக்கு நல்ல மெச்சூரிட்டி இருக்கு. இன்ஃபேக்ட் இப்போ நீங்கள் ஒரு கேரக்டர் கொடுத்தீங்கன்னா அதை இன்னும் நல்லா பண்ணி கொடுக்கறதுக்கான பிரயத்தனம் நிறைய எடுப்பேன். So I have that hope.
ஒரு உமன் வந்து ஒரு நம்ம சொசைட்டில வந்து ஒரு இப்போ நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் வந்திருக்காங்க, இன்னுமே ஆண்டர்பிரினர்ஸ் வர்றதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க மேம்?
யாரையும் ஏமாத்தாம இருங்க. இது இது ஒரு எத்திக், இது அது புரியவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு.
Obviously that's it.
பிஸ்னஸ்ல வந்துட்டா என்ன போய் சொல்லி வேணாலும் அந்த பிஸ்னஸை மேல கொண்டுட்டு வந்துடலான்னு இருக்காங்க. அப்புறம் நிறைய சலுகை கொடுத்து பிஸ்னஸை மேல கொண்டுட்டு வந்துடலான்னு இருக்காங்க. அப்புறம் அந்த அந்த தலைமை பொறுப்பை வச்சு எல்லார்கிட்டயும் வந்து இந்த அரசியல் மாதிரி மேல போகிறதுக்கு ஆசைப்படுறாங்க. Have seen many women like that. Gents கூட அப்படி கிடையாதுங்க. நிறைய லேடிஸ் அப்படி இருக்கிறது ரொம்ப என்னடா இது, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ ஒரு சுய தொழில் பெண்மணி வந்து மேலே வராங்க, மேலே வர்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதில் பொய்த்தனம் இல்லாமல் கலப்படம் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கனாலே ஒரு கட்டத்தில் நல்லபடியாக வந்துடுவீங்க.
அதில் ஜென்யூனாக நிறைய லேடிஸ் நான் பார்க்குறேன். பட் சில பேர் ஜென்யூன் இல்லாமையும் பார்க்குறேன். இந்த ஜென்யூன் இல்லாத கேட்டகரிக்கு தான் இதை சொல்ல விரும்புகிறேன்.
அதே மாதிரி குட்டி குட்டி எக்ஸ்பீரியன்ஸ் மேம். நீங்க வந்துட்டு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறப்போ நீங்க பரத் சார் கூட நடிச்சிருக்கீங்க, ஜெயம் ரவி சார் கூட நடிச்சிருக்கீங்க, நிறைய பேர் கூட இருந்திருக்கீங்க. அப்போல்லாம் வந்து ஒரு குட்டி குட்டி நிறைய மெமரிஸ் இருந்திருக்கும் யாரோ ஒருத்தவங்க கூட. ஆனா ஸ்டில் வந்து நீங்க இப்ப நினைச்சு பாக்குறப்ப கூட சரி நம்ம இப்படிலாம் பண்ணிருக்கோம்ல, இவங்க கூட இப்படிலாம் இருந்திருக்கோம்ல அப்படிங்கிற ஒரு ஸ்மைல் கொண்டு வந்து தெரியுமா ஆட்டோமேட்டிக்கா.
ஆமாம் மேம்.
அப்படி ஒரு ரெண்டு மூணு மெமரிஸ் மேம்.
பேரன்மை பண்ணும்போது நிறைய அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. But I still wanted to, நான் ஒன்றும் ரவி சார் கிட்ட பேசலை, ஐ டென்ட். பட் இப்போ திருப்பி நான் பேசணும் இல்லை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக இப்போ நான் ஃபோன் பண்ணேன்னா அவர் எடுத்து நல்லா பேசுவார். பட் நான் எனக்கு என்னன்னா, நான் பேசுகிறதோ இல்லை அவர்கிட்ட பழகுறதோ அது ரொம்ப இயல்பாக நடக்கணும்னு ஆசைப்படுறேன். Because இந்த ஸ்டேஜில் நான் இருக்கிறத பார்த்தா அவர் நிஜமாக சந்தோஷப்படுவார். Will be feel very happy.
Like நீங்க நடிக்கிறப்போ யாரோ ஒருத்தவங்க உங்களை வந்து ஒரு அப்ரிஷியேஷன் கொடுத்துருப்பாங்க, அது ஸ்டில் உங்களுக்கு அது ஆழமா பதிஞ்சு அதை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
எனக்கெல்லாம் யாரும் அப்ரிஷியேட்லாம் பண்ணல.
பட் ஸ்டில் நீங்க வந்து காதல் மூவில பண்ண டைலாக்ஸ் எல்லாமே எல்லாருக்கும் வந்து ஞாபகம் இருக்கு. நீங்க சொல்ற குட்டி குட்டி விஷயங்கள் தான், ரொம்ப குட்டி குட்டி டைலாக்ஸ் தான், பட் ஸ்டில் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்குல்ல. ஏன் அப்படி அங்க அந்த இடத்துல தானே நம்ம வந்துட்டு ஓகே நம்ம நல்லா பண்ணிருக்கோம் அப்படிங்கறது ஸ்டில் பேசுறாங்கல்ல.
அப்போ வந்து சினிமால நடிக்கும் போது எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்ஸ் நீங்க ஒரு ஸ்ட்ரகிள் பீரியட்ல வந்த பிறகு யாரும் உங்களை அப்ரிஷியேட் பண்ணி கை கொடுத்து தூக்கி விடுறதுக்குலாம் இருக்க மாட்டாங்க. நான் இந்த ஸ்டேஜில் வந்து நிக்கிறது நிக்கிறேன் அப்படின்னா அது கடவுளும் அவர் மேல வச்சிருக்க அதிகப்படியான அந்த ஒரு பக்தி தான் காரணம் இந்த லெவலுக்கு வந்து இருக்கிறதுக்கெல்லாம். மற்றபடி மனுஷங்களா உதவுனாங்களான்னா nothing, nobody has help me, I'm truth. அதனால அவங்கெல்லாம் வந்து ஹெல்ப்லாம் பண்ணலை. பட் ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு இந்த கொரோனா பீரியட் இருந்ததுல்ல, அதுக்கப்புறம் நான் சந்திச்ச நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த மனுஷங்கெல்லாம் எங்க இருந்தாங்கன்னு இருந்தது. Because two thousand ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் எதுவுமே நான் பண்ணலை. Inferior complex, I had hypothyroid, ஓடி ஒளிஞ்சிட்டேன், எந்த ஃபிலிம்ஸுமே நான் பண்ணலை, ஒன்றுமே இல்லை. ஃபினான்ஷியலாகவே பயங்கர ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இந்த டைமு. அந்த டைமில் நான் பார்த்த மனிதர்கள், கொரோனா பீரியடில் நான் பார்த்த மனிதர்கள், அங்கேருந்து அவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தது எல்லாமே அது ஒரு கடவுளோட ஆசீர்வாதம் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் லைஃப்பில் நடந்தது எல்லாமே மிராக்கிள் தான். சில பேர் சொல்லுவாங்களே இவங்க லக்குனால வந்துட்டாங்க அப்படின்னு, அதுக்குமே நம்ம சந்தோஷம் தான் படணும். I was open to it. Luck எப்போ கிடைக்கும்னு தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு கிடச்சிருச்சு, நான் வந்துட்டேன்.
ஆமா, அதே மாதிரி உங்க ஸ்டூடியோ பத்தி முதல்ல சொல்லுங்க மேம். It's like ஒரு ஒரு ஸ்டூடியோ தாண்டி அது ஒரு ஒரு அழகான வீடா, நிறைய ஏஸ்தட்டிக்கா நிறைய விஷயங்கள் இருக்கு. உள்ளுக்குள்ளயுமே நிறைய முருகன் இருக்காங்க. சொல்லுங்க ஒவ்வொரு இடத்துலயும் என்னென்ன இருக்கு?
And we have this uh, beautiful portrait of a director.
ஆக்சுவலா ஆமா. என்னன்னா ஜனா சாருக்கு வந்து அப்பத்துலேருந்தே அவருக்கு வந்து கேமரா இது பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இந்த கேமராவெல்லாம் ரெண்ட் கொடுப்பாங்க, அது ரொம்ப ஆசை. பட் அதுக்குள்ளே அவர் இறந்துட்டாருன்ற போது நான் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வந்தோன்னா I wanted to do something. இந்த டப்பிங்கை சூஸ் பண்ணேன். சூஸ் பண்ணி வந்த பிறகு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஜனா சாரோட ஃபோட்டோ அங்கே இருக்கணும், என்ட் என்ட்ரன்ஸில் வரும்போதே ஜனா சாரோட பிக் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். முருகனோட பிக்கு வந்து நீங்க ஆப்வியஸா எல்லா இடத்துலயும் பார்க்கலாம்.
எல்லா இடத்துலயும் பார்க்கலாம்.
ஏன்னா எனக்கு வரவங்க எல்லாருமே முருகன் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க. அவரோட ஐயனோட பிக் வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கும். ஆல் டுகெதர் அப்படி இப்படி சுத்தி பார்த்தாலும் எல்லா சைடுமே இருக்கும். அதனால அவரு அவர் எங்க இல்ல அப்படின்னு தான் நீங்க தேடணுமே தவிர.
ஆமா, ரைட், ஸ்டார்டிங்ல இருந்து நுழைவாயில இருந்து உள்ள எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு முருகன் இருக்காங்க.
ஆமா ஆமா எல்லா இடத்துலயுமே அவர் இருப்பாரு அவர் இருப்பாரு. சோ அவர் இல்லாத எங்கம்மா நீங்க வைக்கலையா அப்படின்னு வேணா நீங்க கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். பட் எல்லா இடத்துலயுமே இருப்பாரு. அதான்.
அண்ட் நீங்க சொன்னீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க வந்து சூஸ் பண்ணி பண்ணீங்க. ஏன்னா ஒரு டப்பிங் ஸ்டுடியோனா நமக்கு அந்த அதுக்கான மெட்டீரியல்ஸோ அதோட ஏஸ்தட்டிக்ஸ் இன்டீரியர்லாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க சூஸ் பண்ணி வச்சீங்க?
கலர்ஸ் வந்து சாஃப்டா இருக்கணும்னு சொல்லி பார்த்தேன். ஏன்னா ஹார்ஷ் கலர்ஸ் வந்து சில பேருக்கு அந்த கண்ணுக்கு வந்தோடனே என்னடா இவ்வளோ பிரைட்டர் கலரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. கலர்ஸ் புஷ்கராக்கு சூஸ் பண்ணும்போது ரொம்ப சாஃப்ட் கலர்ஸ் தான் வேணும் அப்படின்னு, ரொம்ப ஹார்ஷாக இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு யோசிச்சேன். அதனால சாஃப்ட் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணேன். உள்ளேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ உள்ளெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு மைல்டு கலர்ஸாக தான் இருக்கும். ரொம்ப அப்படியே ஹார்ஷாக உங்கள் கண்ணுக்கு எல்லாமே அப்படி தான் இருக்கும்.
அந்த பேஸ்டல் ஷேட்ஸு.
So I wanted to do it in pastel shades. மற்றபடி இப்போ எங்கே பார்த்தாலும் முருகர் இதுன்னா அது எல்லாமே எனக்கு வந்து கிஃப்ட் பாதி, நான் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுப்பேன். அவர் எனக்கு வாழ்க்கையில் எல்லாமே திருத்தணிக்கு போன பிறகு தான் ஹேப்பன் ஆச்சு. ஸோ அவர் அவரை சுற்றி தான் எல்லாமே இருக்கும் என்னோட வாழ்க்கை.